மனோஜுக்கு என்ன பிடிச்சிருந்தாலும் ஆன்ட்டிக்காக என்ன வேண்டான்னு சொல்லிருப்பாரு.
சொல்லிருக்கலாம்ல.
ஆ சொல்லலாம்னு நினைச்சேன், நீ கொஞ்சம் வாய் பேசிக்கிட்டு இருந்தா அதான் நான் கேட்டேன், விட்டு.
எனக்கு பிடிச்ச வாழ்க்கைய காப்பாத்திக்கதான் நான் இந்த பொய் எல்லாத்தையுமே சொன்னேன்.
அப்புறம் என்ன எத்தனைக்கு மேலே எத்தனைக்கு போட்டு வந்துட்டல, நீ அம்மா கரெக்டாக போட்டு வந்திருக்கீங்க நீங்க.
ஆனா ஏங்க, ஆனா உங்க வாய்க்கு வர்றதான் நியாயம்னு பேசுங்க. இது எப்படிங்க அது?
ஒரு ஆம்பளை பண்ணிருந்தா இந்த சமுதாயம் ஒத்துக்கும். யாருமே எந்த கேள்வியும் கேட்டிருக்க மாட்டாங்க.
எனக்கு எரிச்சல் வருது இவனை. நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
சரி நான் அப்புறம் வரப்பா.
பெத்த அப்ப மன ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
வாழ்க்கையில நீ நிறையவே கஷ்டப்பட்டிருக்க. உனக்கு நடந்த எதுவுமே எந்த பொண்ணுக்குமே நடக்க கூடாத ஒண்ணுதான்.
த்ரீன்னு வைக்கலாம்.
முடிஞ்சு போச்சு, குழப்பம் முடிவு பண்ணிட்டீங்க.
ஆ அதான் கிடையாது தம்பி.
கிண்டுங்க கிண்டுங்க.
உன் மேல நான் பரிதாபப்படுறேன். ஆனா அதுக்காக ஒரு குடும்பத்தை ஏமாத்துறது எந்த விதத்துல நியாயம்?
ஆனா வேற வழி தெரியல, சீரியல் முடிச்சாங்க, என்ன மன்னிச்சிருக்கமா.
ஆனா எனக்கு தெரிஞ்சும் நான் இதை மறைச்சிட்டு இருக்கேனே, அதுக்கு என் பக்கம் எந்த காரணமும் இல்லையே.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
உண்மை வெளியே தெரியும். அன்னைக்கு உன் கூட சேர்ந்து நானும் ஒரு குற்றவாளியா தானே நிப்பேன்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
மத்தவங்க கிட்ட இருந்து நான் மறைச்சிடலாம், ஆனா ஏன் மனசாட்சி கிட்ட இருந்து நான் மறைக்க முடியாதுல்ல.
சங்க நெரிச்சிருக்கான்.
ஒரு நாஸ்டாலஜிக்கா இருக்குமோ நான் கேட்டேன். நான்
நாஸ்டாலஜியா எங்க அசிங்க அசிங்கமா கேட்டுருவேன் நான்.
உன் வாழ்க்கைக்காக இப்ப என் கிட்ட இருந்து நிம்மதியை எடுத்திருக்க.
உள்ள அவ்வளவு நேரம் இருந்தீங்களே, என்ன அழுதுகிட்டு இருக்க? உங்க அண்ணன் உங்க விட்டு போயிட்டான்,
தூக்கம் வரல, அவ்வளவுதான். நான் கொஞ்ச நேரத்துல தூங்கிடுவேன், நீங்க போய் தூங்குங்க.
என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறாளே. திருப்பி கேட்கணுமே. கார்த்தி வேற என்ன கார்த்தி இருக்கு? கார்த்தி கார்த்தி
இப்ப படுக்கிறீங்களா இல்லையா?
ரொம்ப வெறி பிடிச்ச மாதிரி என்ன பேசுற நீ?
ஆமா, எனக்கு வெறி.
உன்னை பார்த்தா எனக்கு நார்மலான இது மாதிரி தெரியல, வல்லவன் படத்துல வர ஹீரோயின் மாதிரி இருக்கு உன்னை பார்த்தா.
ம்.
வேற?
பால் வாங்கணும் மூக்குல மாட்டுறதுக்கு, அது மட்டும் வாங்கிட்டு வரேன்.
சரி, பாய்.
ஜோக்கர்.